Friday evening. இந்த ஃப்ரைடே இல்லை, டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ஆடி மாதம் வீட்டு சாமிக்கு ஒரு பூஜை பண்ணியிருந்தோம். அந்த பூஜையோட கம்ப்ளீட் vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக வந்து சேர்ந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ பேக் டு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஆடி மாதம் தை மாதம் ரெண்டு மாதமுமே எங்கள் வீட்டில் இருக்கிற வீட்டு சாமி, அதாவது எங்கள் வீட்டில் வாழ்ந்த பெண் தெய்வங்களை போற்றும் வகையில் அவங்களுக்கு ஒரு புடவை வச்சு பூ வச்சு அவங்களோட பழைய நகைகள்லாம் போட்டு ஒரு பூஜை பண்ணுவோம். அது வந்து வீட்டு சாமிக்கு படைக்கிற பூஜைன்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக தை மாதம் ஆடி மாதம் ரெண்டு மாதத்துலேயும் எங்கள் வீட்டில் வந்து பண்ணுவோம். இந்த டைம் எங்கள் வீட்டு அம்மனுக்கு அழகாக வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு புடவை க்ரீன் பார்டரில் இருந்தது. சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த அலங்காரம் பண்ண பண்ண அவ்வளோ அழகாக இருந்தது, தெய்வீகமாக இருந்தது. அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவங்களுக்கு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலமும் நாங்கள் வந்து இதில் எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா பூஜை முடிஞ்சு மூணு நாலு பேருக்கு கொடுக்கறதுக்காக. அதே மாதிரி அவங்களுக்கு பலகாரங்கன்னு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் கண்டிப்பாக பண்ணுவோம். இது கூடயே வந்து வெண்பொங்கல், ஹல்வா, வடை, சுழியம், பணியாரம், அப்பம் எல்லாமே வந்து நம்ம இலையில வச்சு ரொம்ப இலையை நிறைவாக வச்சு அவங்களுக்கு வந்து படையல் போடுவோம். அண்ட் பொதுவாக இந்த மாதிரி படையல் பண்ணும்போது இலை நிறையா சாப்பாடை பார்க்கும்போது ஒரு திருப்தி இருக்கும். அண்ட் அதை பூஜை பண்ணுறதோட கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அதோட நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இலையில ஒரு சின்ன கேப் கூட இல்லாமல் எல்லா பலகாரங்களும் நல்லா வந்து பரிமாறி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் பொதுவாக இந்த பூஜை வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து எந்த டைமுமே வந்து ஒரு பூலாம் கிடச்சதெல்லாம் கிடையாது. பட் இந்த வருஷம் பூஜை பண்ணி தேங்காய் உடைக்கும் போது செம்ம சர்ப்ரைசிங், ரொம்ப பெரிய பூ வந்து கிடச்சிருந்துச்சு. பயங்கர ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டு பூஜை ஆடி மாதத்தில் பெருசாக பண்ணியிருந்தோம். கடைவெளியிலையும் இந்த வீட்டு சாமிக்கும் ரெண்டு பூஜையிலையுமே எங்களுக்கு வந்து பூ கிடச்சிருந்துச்சி தேங்காயில். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. தென் நம்ம இந்த பூஜை வந்து ரொம்ப வந்து நிறைவாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் எனக்கு கிடச்சிருந்தது. அண்ட் பூஜை பண்ணி திருப்தியாக மன நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நியர்பையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பலகாரங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்குமே நாங்கள் வந்து தாம்பூலம் எல்லாமே கொடுத்து ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. வந்து ஆடி மாதம் வீட்டு சாமி பூஜை வந்து வீட்டில் வந்து பண்ணியாச்சு. அண்ட் இந்த அலங்காரம் வந்து எனக்கு அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. அவ்வளோ அழகாக அம்மனே வந்து நேரில் உட்காந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த அலங்காரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே thank you so much. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்காக தெரிவிங்க. ஏதாவது கரெக்ஷன்ஸ்னாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம். உங்கள் அப்ரிசியேஷனை நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம். அண்ட் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே thank you so much. அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் மினி vlogல மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from Subashree. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மினி vlogல மீட் பண்ணலாம். பாய்.